Hello friends, Om Saravanabhava Om. Hi, நான் உங்கள் ராணுப்ரீத். இன்னும் எங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து தீப ஒளியில் நடக்கிற அதிசயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், தீபத்துலேயோ இல்லை தூபத்துலேயோ கடவுள் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் கண்டிப்பாக நம்ம கூட இருப்பார். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நான் காமிச்சிருக்கேன். என்னோடய வீட்டில் ஓம் அப்படிங்கிற ஒரு சிம்பல் வந்தது, அந்த திரியிலே வந்தது. நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது என்ன அப்படின்னா, அது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு உரிய நாள் விசாக நட்சத்திரமோ இல்லை வந்து சஷ்டியோ, நீங்கள் வந்து வீட்டில் வந்து விளக்கு பொருத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவீங்கள்ல, அதுக்கப்புறம் நீங்கள் கடவுள்கிட்ட ஏதாச்சும் ஒரு கோரிக்கை வச்சீங்க அப்படின்னா நீங்கள் பர்மிஷன் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்து எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் ஒன்று கேட்டு பாருங்கள், நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். நான் இந்த இமேஜில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு விளக்கு. அந்த விளக்கில் வந்து சாமியே வந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா சொல்லுங்கள்? ஆமாங்க, நிஜமாகவே வந்து முருகரோட அனுகிரகம் எனக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு விசாக நட்சத்திரம் அன்னைக்கு வந்த என்னோட பாலமுருகரும், அதுவும் இல்லாமல் பொங்கல் அன்னைக்கு எனக்கு வந்து விளக்கில் வந்து திரி உருவத்தில் காட்சி கொடுத்த முருகன் வந்து பால தண்டாயுத பாணியாக இருக்கிற அந்த பாலமுருகன் ஓம்னும் வந்திருக்கு, திரியில் கடவுள் உருவமும் வந்திருக்கு, சைடில் பூ மாதிரியும் வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கவே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய தகவலை நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.